அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு விபத்து ஏற்பட்டு பிழைக்கும் ஜாதகம். இந்த ஜாதகத்தை போன வாரம் நான் நேரடி அப்பாயின்மெண்டில் பார்த்தேன். அவருக்கு விபத்து ஏற்பட்டு விட்டது. இவர் பிழைப்பாரா மாட்டாரா என்று அந்த குடும்பத்தினர் பயந்து கொண்டே என்னிடம் ஜாதகம் பார்த்தனர். இதற்கு நான் என்ன சொன்னேன் என்பதை தெளிவாக பார்க்கலாம். இது அவருடைய ஜாதகம். போன வாரம் விபத்தில் விபத்து ஏற்பட்டவருடைய ஜாதகம். இருபத்தஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பத்து முப்பது ஏஎம் ஆம்பூரில் பிறந்த ஜாதகம். இவருக்கு லக்னத்தில் செவ்வாய், தனுசு லக்னமாகி லக்னத்தில் செவ்வாய், லக்ன புள்ளி ஏழு டிகிரி, செவ்வாய் பன்னெண்டு டிகிரி, ரெண்டுத்துக்கு இடைப்பட்டது ஐந்து டிகிரிக்குள் லக்னத்தோடு இந்த செவ்வாய் தொடர்பு கொண்டு அவசரம், படபடப்பு, ஆத்திரம், கோபம், முன்யோசனை இல்லாத தனம், இது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் கிரகம் லக்னத்தோடு தொடர்பு கொண்டு அவருக்கு கொடுக்கிறது. இது ஒரு இந்த அவசரம், படபடப்பு உள்ளவர்கள், ஆத்திரம், கோபம் உள்ளவர்கள், இந்த துடிப்பானவர்களுக்கு தான் விபத்தில் வண்டியில் வாகனத்தில் பயணித்து விபத்தை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ செவ்வாய் லக்னத்தை கெடுக்கிறது. அடுத்து இவருக்கு எட்டாம் இடம், விபத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் இடம், பம்பு வழக்கு, விபத்து, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். அது எட்டாம் இடமும் பாவத்துவம். அப்ப விபத்து ஏற்பட வேண்டும் என்பது எட்டாம் இடமும் இங்கு பாவத்துவமாகி உள்ளது. சரி, இப்போ போன வாரம் அவருக்கு விபத்து ஏற்பட்டது. யார் விபத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்த தசாபுக்திகளை பார்க்கலாம். இவருக்கு நடந்த தசை சூரிய தசை. சூரியன் வந்து அவருக்கு பாக்கியாதிபதி, ஒன்பதாதிபதி, யோகாதிபதி. யோகாதிபதி தசையில் அவருக்கு விபத்து ஏற்பட்டு இருக்கிறது. இன்ஸ்பெக்டராக யோகாதிபதி சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். ஏழு டிகிரிக்குள் பத்து டிகிரி வரை ஒரு பரம நீச்சப்பாகை ஏழு டிகிரியில் அவர் நீச்சமாக இருக்கிறார். அவர் பலவீனமாக ஒன்பதாம் அதிபதி தசாநாதன் நீச்சமாக இருக்கிறார். பிறகு பரிவர்த்தனையும் ஆகியுள்ளார். அவர் ஒன்பதாம் இடத்தோடு பரிவர்த்தனை ஆகியுள்ளார். சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை. அப்போ இவர் நேரடியாக பலம் இழந்து பரிவர்த்தனை ஆகியுள்ளார். சனி பார்வையிலும் இருக்கிறார். இவர் சூரியன் ஏழு டிகிரி, சனி இருபது டிகிரி, பதிமூணு டிகிரி சனி பார்வையும் இவருக்கு விழுகிறது. இப்போ சனி பார்வையில் இவர் டிஸ்டர்ப். அப்ப சூரியன் ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆகிறார், யோகாதிபதியாக இருந்தாலும் ஒரு வகையில் பலவீனமாகவும் இருக்கிறார். பிறகு குரு பார்வையும் இந்த சந்திர ஒளியும் அவரை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பரிவர்த்தனை அமைப்பு ஒரு பலம் பெறக்கூடிய அமைப்பு அந்த தச தசாநாதனுக்கு இருக்கிறது. பாவத்துவம் பிறகு சுபத்துவம் என்ற அமைப்பு. அப்போ இவர் இவரை பாதிப்படைந்திருந்தாலும் இவரை காப்பாற்றக்கூடிய நிலையிலே இருக்கிறார் தசாநாதன். புக்திநாதன் இவர்தான் விபத்தை ஏற்படுத்தியவர்.
இந்த புத்திநாதன் ஏனென்றால் இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து போன்ற அனைத்தையும் கொடுக்க ஒரு இந்த ஆறாம் அதிபதியும் வருவார். குறிப்பாக இந்த ஆறாம் அதிபதி புக்தி இவருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அந்தரமும் ஆறாம் அதிபதி அந்தரமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆறாம் அதிபதி புக்தி, ஆறாம் அதிபதி அந்தரம் வருகின்ற ஆகஸ்ட் இந்த இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை, இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு வரை இவருக்கு சூரிய தசை, சுக்கிர புக்தி, சுக்கிர அந்தரம். அப்போ சப் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய புத்திநாதனும் ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய அந்தரநாதனும் அடுத்து இப்பொழுது புத்தி நடத்தி புத்தியும் அந்தரமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த லக்னத்துக்கு ஆறாதிபதி, விபத்தை கொடுப்பவர்கள், நோய், எதிர்கடன் எல்லாத்தையும் கொடு கொடுக்கக்கூடியவர்கள். அவருடைய காலத்தில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இவர்கள் தான் இந்த விபத்து ஏற்படுவதற்கு இந்த சுக்கிரன் தான் காரணம். அதுவும் வண்டி வண்டி வீடு இது எல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் செயல்பாடு. அப்போ வண்டி என்பது சுக்கிரன். அப்போ வண்டி மூலியமாக அவரை பைக்கில் வேகமாக அவரை இயக்கி அவரை நேரடியாக இன்னொரு மீது, பெரிய வாகனத்தின் மீது, பஸ் மீது மோத வைத்து அந்த விபத்தை ஏற்படுத்தி ஒரு மரணத்துக்கு நிகரான ஒரு குடும்பமே என்ன ஆகுமோ, உயிர் ஆபத்து எதனா ஏற்பட்டு விடுமா என்ற அந்த அளவிற்கு அவருக்கு அவருக்கு விபத்து ஏற்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் இரு இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தார்கள். இவர் பிழைப்பாரா மாட்டாரா, உயிர் ஆபத்து இவருக்கு உயிர் இருக்குமா இல்லை என்ன ஆகும் என்று பயந்து கொண்டேன். நான் இவர்களுக்கு கணித்த பலன் என்னவென்றால், இவருக்கு இப்பொழுது யோகாதிபதி தசை நடக்கிறது. யோகாதிபதி கொல்ல மாட்டார். அவர் பாவத்துவம், அவர் பலவீனமாக இருந்தாலும் ஒரு வகையில் சனி பார்வையில் பலவீனமாக பார்வையில் இருந்தாலும் அந்த சனி சுபத்துவமாகி பார்க்கிறது. பிறகு அந்த சூரியனும் குரு பார்வையிலும் ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திர ஒளி, அந்த ஒரு நாள் மறுநாள் பிறந்திருக்கிறார், பௌர்ணமிக்கு மறுநாள் அந்த ஒளியும் இவருக்கு இருக்கிறது என்பதால் இவர் முதலில் பாவத்துவம் ஏற்படுத்துவதற்கு தசாநாதன் அனுமதி அனுமதிப்பார். வேறு வழி கிடையாது, அவர் பாவத்துவம் அடைந்து விட்டார். பிறகு அவர் சுபத்துவம் அடைகிறார். அதனால் அவர் காப்பாற்றக்கூடிய தகுதியில் இருக்கிறார். அவரை தசாநாதன் இன்ஸ்பெக்டர் பாவத்துவம் அடைந்தாலும் பிறகு சுபத்துவம் பரிவர்த்தனை என்ற அமைப்பு இருப்பதால் அவரை காப்பாற்றக்கூடிய பவரில் அந்த இன்ஸ்பெக்டரான சூரியன் இருக்கிறார். விபத்து ஏற்ப ஏற்பட்டாலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பில் ஒன்று. புத்தி இந்த புத்திநாதனும் மந்திரநாதனும் இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் பகை, சுக்கிரன் வந்து பகை வீட்டில் இருக்கிறார். இந்த புத்திநாதனும் அந்தரநாதனான சுக்கிரன் எரிச்சலாக பகை வீட்டில், தனக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கிறார். இருந்தாலும் அவரும் குருவுடைய பார்வையை பெறுகிறார். பரிவர்த்தனையும் அவர் எந்த இடத்தோடு தொடர்பு கொள்கிறார்? பதினொன்றாம் இடத்தோடு பரிவர்த்தனையும் ஆகியுள்ளார். எனவே தசாநாதனே ஒரு ரொம்ப முக்கியமானவர். ஒரு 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 இறப்பு சம்பவத்தை நிகழ்த்துவதற்கு தசாநாதன் இன்ஸ்பெக்டரை மீறி சப் இன்ஸ்பெக்டரால் செய்துவிட முடியாது, இறப்பை நிகழ்த்திவிட முடியாது.
எனவே அவர் இன்ஸ்பெக்டர் பலவீனமாகி பிறகு பலமாகிறார். அவர் கண்டிப்பாக இவரை விபத்திலிருந்து காப்பாற்றி விடுவார். உயிருக்கு ஆபத்தை ஏற்பட விடமாட்டார் இன்ஸ்பெக்டர் சூரியன். இவர் பாக்கியாதிபதி. அவர் பலவீனமாகி ஆகுவதால் இந்த விபத்திற்கு அனுமதிக்கப்பட்டது. இந்த சுக்கிரன் தரக்கூடிய எதிரியான சுக்கிரன், இந்த லக்னத்துக்கு எதிரியான சுக்கிரன் தரக்கூடிய அந்த விபத்தை தடுக்க முடியவில்லை சூரியனால். அது நிகழ்ந்து விட்டது. ஆனாலும் உயிரை கொல்ல அனுமதிக்க இவர் விடமாட்டார். சுக்கிரன் வந்து இவரை உயிரை கொல்வதற்கு, விபத்து மூலியமாக மரணம் ஏற்படுவதற்கு இந்த சூரியன் இன்ஸ்பெக்டர் சூரியன் தசாநாதன் விடமாட்டார். எனவே இவர் கண்டிப்பாக இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறகு இவர் ஹாஸ்பிட்டலிருந்து வீட்டுக்கு நல்லபடியாக அவர் உயிர் பிழைத்து வந்து விடுவார். இந்த இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் வரை மட்டும்தான் இவருக்கு பிரச்சனை காலம், கண்டம், விபத்து போன்ற உயிர் ஆபத்து காலம் இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் வரை தான். ஆனாலும் இவர் உயிர் போகாது, இவர் பிழைத்து கொண்டு வார், நூறு சதவீதம் பிழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விடுவார் என்று நான் பலன் சொன்னேன் போன வாரத்தில். அதே போன்று அவர் அந்த குடும்பத்தினர் நேற்று எனக்கு போன் செய்தனர். போன் செய்து அவர் இப்பொழுது கண் விழித்து கண் முழித்து விட்டார், பேசுகிறார். நீங்க சொன்ன மாதிரி அவர் பிழைச்சிக்கினாரு, இப்ப பேசுறாரு, கண்ணு முழிச்சு பாக்குறாரு, பேசுறாரு என்று அவர்கள் குடும்பத்தினர் நேற்று எனக்கு தகவல் கொடுத்தனர். எனவே தசாநாதன் தான் ஒரு மரணத்தையோ விபத்தின் மூலமாக மரணத்திற்கு அவர் அனுமதித்தால் தான் நடக்கும். தசாநாதன் நல்லவராக நமக்கு யோகாதிபதியாக வரும் பொழுது அவர் அதிக பாவத்துவமாக இருந்தாலும் அவர் மரணம் நிகழ்த்த அதிகம் விடமாட்டார். ஏனென்றால் தச இவர் எப்படியாவது இவரை காப்பாற்றதான் தசாநாதன் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி நினைப்பார். அவர் பலவீனம் நீச்சம் அடைந்தாலும் சனி பார்வையில் பாவத்துவமானாலும் பிறகு சுபத்துவம் என்ற குருவுடைய ஒளியும் சந்திரனுடைய ஒளியும் ஒளி பொருந்திய சந்திரனுடைய ஒளி விழுவதால் இவர் கண்டிப்பாக பிழைத்துக் கொள்வார் என்பதை நான் உறுதி செய்து விட்டேன். தசாநாதன் இவரை காப்பாற்றி ஆகுவார், உயிர் போகாது. இந்த சூரிய தசையில் அவருக்கு கண்டிப்பாக பிழைத்துக் கொள்வார், சூரியன் காப்பாற்றுவார். புத்திநாதன் தசா இன்ஸ்பெக்டருக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் இந்த புத்திநாதனும் ஹெட் கான்ஸ்டபிள் அந்தரநாதனும். எனவே தசாநாதன் இவரை காப்பாற்றி விடுவார், இவர் பிழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வந்து விடுவார் என்று சொன்னேன். அதே போன்று நேற்று அவர் பிழைத்துக் கொண்டார், கண் விழித்து விட்டு பேசுகிறார் என்பதை அவர்கள் குடும்பத்தில் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் என்னுடன் தெரிவித்தனர். எனவே ஜாதகம் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய விஞ்ஞானம். இந்த கலையை நீங்கள் அறிவதற்கு தசாநாதனுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். அடுத்துதான் புத்திநாதன், அந்தரநாதன், இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்துதான் சொல்ல வேண்டும். இவருக்கு இப்பொழுது சூரிய தசை, அடுத்து வரக்கூடியது சந்திர தசை, அதையும் அவர் நன்று நல்லபடியாக வாழப்போகிறார். அதுக்கு அடுத்து செவ்வாய் தசை, அவரும் செவ்வாயும் குரு பார்வையில் இருக்கிறார், அது நல்லபடியாக வாழப்போகிறார். ராகு தசையில் தான் அவருக்கு பிரச்சனை வரப்போகிறது. நாற்பத்தி மூணு வயசில் ராகு தசை வருகிறது. அப்பொழுது அவர் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு மீண்டும் விபத்து வம்பு வழக்கு, விஸ்-, அசிங்கம், கேவல அவமானம், விபத்து போன்ற உயிர் ஆபத்துகளை தரக்கூடிய காலம். ரெண்டாயிர அந்த நாற்பத்தி மூணு வயசு அவருக்கு ஆகும் பொழுது ராகு தசை வருகிறது. அப்பொழுது அவர் அதை செய்வதற்கு வரப்போகிறார். இன்ஸ்பெக்டராக ராகு வரப்போகும்போது. எனவே தசாநாதர்கள் அடுத்தடுத்து மூன்று பேரும் சூரியன், அடுத்து சந்திர தசை, அதுக்கு செவ்வாய் தசை எல்லாம் அவரை நல்லபடியாக உயிர் வாழ வைக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இதுதான் யோக விபத்து ஏற்பட்டு பிழைக்கும் ஜாதகம் என்பதையும் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.